ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து தலையணி கவர் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து என்னோடய சேரீ. இது வந்து ஃபுல்லாகவே நல்லா பெ பெருசாக இருந்தது, கொஞ்சம் லாங்காக. அது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இல்லை. அதனால் இது இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக போகாமல் அந்த அளவெல்லாம் வச்சேன் பாருங்கள். அந்த அளவு வச்சு இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சுதோ. இப்போது அந்த அளவு வச்சு கட் பண்ணிட்டோம். இந்த அளவு கட் பண்ணிக்கணும். இந்த தலைக தலைகாணி அளவுக்கு கட் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மெஷர்மெண்ட்டு ஃபஸ்ட்டே பார்த்தீங்கல்ல. இப்போது அதை நம்ம மிஷினில் தைச்சிப்போம். ரெண்டே செகண்டில் அப்படியே பார்க்கும்போது டக்கு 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 டக்குன்னு அஞ்சு த நாலு தலகாணி கவர் தைச்சிட்டேன். இப்போது நம்ம இது மாதிரி தைச்சி எல்லாத்தையும் தைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ நம்ம வந்து ஒரு கவரு, தலைகாணி கவர் வாங்கணும்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் நூறுரூபா இல்லை ஐம்பது ரூபா, கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம வாங்கி அதை யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா த ஒரு நாளைக்கு தலை அந்த கவரை எடுத்துகிட்டு போட்டாலும் த அந்த தலையில் இருக்கிற எண்ணெய்ங்கெல்லாம் சேர்ந்து அந்த தலையணையே வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் நம்ம இப்படி செஞ்சோம்னா நமக்கு ஃபுல்லு யூஸாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்கள் இப்போ இது மாதிரி நம்ம சேரீ எல்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் மொத்தமாக கட்ட முடியறதில்ல. என்கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு சேரீ இருக்குது. எல்லாமே அப்படியே கிடக்குது. இது நம்ம ஓனியாக போட்டு, இன்னும் சொல்லப்போனால் நான் நிறைய வீடியோக்கள் பாருங்கள், ஓனியாகவும் போட்டுன்னு இருப்பேன். அந்த மாதிரி போட்டிருந்ததை தான் கட் பண்ணி இது மாதிரி தைச்சிருக்கேன். சேரீலேருந்து ஓனியாக கட் பண்ணேன். ஓ ஓனிலேருந்து இப்போ தலை தலையணியோட கவராக கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக தைச்சி எடுத்து வச்சாச்சு. செம்மையாக வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், மூணுத்துக்கு தான் வந்தது. இன்னொரு இன்னொன்று சின்னதாக வந்துச்சு. அதை வந்து அப்படியேவும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம அதுக்கு இன்னொரு கவ ஏதாச்சும் அதை இது மாதிரி கட்டுற மாதிரி அதுக்கு தைக்கல, அப்புறமா கூட தைச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட போட்டு விட்டுடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இது மாதிரி அந்த தலைகாணி கட்டுற மாதிரி வச்சு கட்டினோம்னா அது நம்ம போட்டோம்னாலும் தனியாக போகாது.
ஏன் இப்போ லாஸ்ட்டாக ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சேன் பாருங்கள். அது வந்து இப்படி போட்டுட்டு படுத்தோம்னாவோ இப்போ எடுத்து எடுக்க செய்ய சல்லுன்னு வந்து கீழே விழுந்துடும். அது இது மாதிரி க கட்டுற மாதிரி போட்டுட்டோம்னா அது பார்த்திங்களா, அது கட்டுறதுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு வச்சுருக்கு. மொத்தம் நாலு காது வச்சுருக்கேன். நாலு வச்சு தைச்சிருக்கேன். இப்போது அதை கட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சரியாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அது வந்து முந்தானி இருந்ததில்ல, அந்த முந்தானையோட எட்ஜியை வந்து ஒரு தலைகாணிக்கு ஒன் ப்ளைனாக வந்துடுச்சு. இன்னொரு சேரீலேருந்து ஒரு அந்த கட்டுறதுக்கு தேவையானது இது மாதிரி கட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. செம்மையாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் தலைகாணி கவரு. பின்னாடி கொஞ்சம் க டிஃப்ரெண்ட்டான க கலராக இருந்தால் இருக்கும் நல்லாயிருக்கும்னு விட்டு வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது எடுக்கவும் முடியல, அவங்கவுங்க வேலையாக போகிறாங்க, நமக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவு அந்த டேபிள் க்ளீன் பண்ணி அந்த டேபிள் மேலே வச்சு இதெல்லாம் போட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது. இதை இப்போது இது மா இது பிடிச்சி போடுறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க, அவங்கவுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நான் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா நான் அழகாக பார்த்து எடுத்துட்டேன். எப்படி இருக்குது வீடியோன்னு பாருங்கள். மூணு தலைகாணிக்கு அளவு எடுத்து மெஷர்மெண்ட்டு நம்ம ஃபஸ்ட்டே அளவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். கரெக்டாக போச்சு பாருங்கள். நான் வந்து டைலரிங் த எல்லாமே தைப்பேன், சுடிதார்லேருந்து எல்லாமே தைப்பேன். என்கிட்ட ரெண்டு மிஷின் இருக்குது. ரெண்டு மருமக வந்தால் ரெண்டு மிஷினுன்னு சொல்கிற மாதிரி வாங்கி வச்சேன். ஒரு மிஷின் பெரிய மருமக எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதில் தான் இப்போ தைச்சேன். இன்னொரு மிஷின் வந்து பவர் இல்லை அதில், அதனால் அது தைக்கிறதுக்கே முடியறதில்ல. இது இந்த நாலு கவரை கொஞ்ச நேரத்தில் தைச்சி முடிச்சிட்டேன். நான் ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் தைச்சி முடிச்சிட்டேன். கா கால் மணி நேரத்தில் வெட்டி எடுத்துட்டேன். அந்த கட்டிங்கையும் கால் மணி நேரத்தில் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சும்மா இல்லாமல் இது மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. நம்மளோட வீட்டில் வேஸ்ட்டாக போகாமல் இது மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கும் யூஸாக இருக்கும். நான் அதாவது கா கேஷும் சேவ் பண்ணலாம் நம்ம. பாருங்கள் ஒவ்வொரு தலைகாணியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பர். எனக்கே இன்னும் நானே வச்சுக்கிறேன், எனக்கு இவ்வளோ சீக்கிரம் நம்ம இதை தைச்சிட்டுமேன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பாராட்டுவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இது மாதிரி ஒரு செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் பாராட்டு மழை தூவணும். செய்வீங்களா? பாருங்க.
சூப்பர் குட் குட்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இது போல் செய்யுங்க. வீட்டில் இப்போ புதுசாக கல்யாணம் பண்ண வர ஒரு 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 பெண்களும் சரி, பெரிய கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, பெரியவங்களும் சின்னவங்களும் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தாக்கா இது மாதிரி ஏதாவது செய்யணும், நம்ம சாதிக்கணும். என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் இதெல்லாம் செய்கிறேன். நான் வீட்டிலேருந்து இதெல்லாம் செய்யலை. வே ஒர்க்கு முழு வேலை வேலைக்கு போயிட்டு வந்து இவ்வளோ வேலையும் நான் செய்கிறேன். நீங்களும் இது போல் செய்ய பழகிக்கிங்க. இவ்வளோ பாருங்க, எல்லா தலைகாணியும் எடுத்து போட்டுட்டேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சின்னதாக அதுக்கு மட்டும்தான் கட்டுறது வைக்காமல் விட்டுட்டேன் நான். அவ்வளோதான். இப்போத்துக்கு மூணு தலகாணி கவர் தைச்சிட்டேன், அதை ஃபில் பண்ணிட்டேன். உங்கள் எதிர்க்கே ஒவ்வொன்றுத்துக்கும் போட்டு உங்கள்கிட்ட காட்டிட்டேன். வீடியோ பிடிக்குதான்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் நல்லா கமாண்டாக போடுங்க. நல்லா கமாண்டானா உங்கள் மனசுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா செஞ்சுருக்கிறனா இல்லையா, நல்லா செஞ்சேன்னா நல்லா செஞ்சேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். ஒத்துக்கிறேன். Thank you friends. Video.